ராஷ்டிராய இதன்ன மம, எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. மும்பை பாம்பே கார்ப்பரேஷன், மகாநகர் கார்ப்பரேஷன் தேர்தல் முடிந்தது. பெரிய ட்ராமா நடந்துகிட்ருக்கு. யார் மேயர் ஆவார்? முதல்ல அங்கே மேயர் தேர்தலுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு முறை இருக்குது. ஒன்று, இந்த மேயர் யார், எந்த சமூகம், எந்த பகுதியை சார்ந்தவர்னு, பெண், B C, F C, forward caste, schedule caste, schedule tribe, இப்படி ஐந்தாறு பிரித்து சீட்டு குலுக்கி போடுவாங்களாம். சீட்டு குலுக்கி போட்டு இந்த தடவை பெண் மேயர் ஆகணும்னு வந்திருக்கு. அப்போது பெண் கார்ப்பரேட்டர் கவுன்சிலர்கள் பிஜேபியில் இருக்கக்கூடியவங்களில் கிட்டத்தட்ட பேர் கூட முடிவாயிடுது. பிஜேபி கவுன்சிலர் கார்ப்பரேட்டர் தான் மேயர் ஆவார் அப்படின்னு தேவேந்திர ஃபட்னவிஸ் அறிவிச்சுட்டு தாவோஸ்க்கு போயிட்டான். கனடாவில் அங்கே ஒரு மீட்டிங், கனடாவில் ஸ்வீடனா நார்வேயில் அங்கெங்கோ, ஸ்வீடன் தாவோஸ்னு சுவிட்சர்லாண்டாக இருக்கும், எனக்கு அது இது ஐடியா இல்லை. அங்கே இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு மீட், இது இன்வெஸ்டர்ஸ் மீட், நிறைய சீஃப் மினிஸ்டர் அங்கே போயிருக்காங்க. வருஷம் வருஷம் நடக்கும். எப்படி துபாயில் வந்து கோல்டு மேலாக நடக்குமோ தங்கத்துக்கு, அது மாதிரி அங்கே டாவோஸ் நடக்கிறது. எல்லா சீஃப் மினிஸ்டர், நிறைய சீஃப் மினிஸ்டர் போயிருக்காங்க தன் தன் ஸ்டேட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு கொண்டு வர. அதில் பலதும் நம்ம நாட்டு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, அவங்கள பக்கத்து தெருவில் போய் அவங்களுக்கு அவங்களோட எம்ஓயு போட்டுக்கலாம், இன்வெஸ்ட் பண்ண வைக்கலாம். அரசியலில் அங்கே போய் அங்கேருந்து எம்ஓயு இவ்வளோ கொண்டு வந்தேன் இன்வெஸ்ட்மெண்ட்டு. சரி, அதை விட விஷயம், இங்கே தேர்தல் யார் மேயருங்கிற நிலையில் இருக்கும்போது, எல்லா இடத்துலையும் பரபரப்பு இருக்கும்போது, பிஜேபிக்கு மெஜாரிட்டி கிடைக்காம எண்பத்தொம்போது சீட்டு கிடைத்து அதில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து சீட்டு மேயர் மெஜாரிட்டிக்கு குறையும் போது, சிவசேனா நம்ம ஆள் சிந்தே வந்து கலாட்டா பண்ணும்போது தன்னுடைய இருபத்தொம்போது கார்ப்பரேட்டரையும் கவுன்சிலரையும் கொண்டு ஹோட்டலில் வச்சு பதுக்கி வச்சு விலை போகாமல் இருக்க அவங்களெல்லாம் பாதுகாத்து, அப்புறம் அஞ்சாறு நாள் கழித்து அவங்கள விடுவிச்சு மிரட்டி பார்த்து எங்களுக்கு தான் மேயர் வேணும், பாலாசாஹேப் டாக்கரேயோடைய பாரம்பரியம், அந்த பாரம்பரியத்தில் சிவசேனாவுக்கு தான் மேயர் மேயர் வேணும் அப்படின்னு கேட்டு மிரட்டி அப்புறம் மேயர் மட்டும் இல்லை, எழுபதாயிரம் கோடி பிஜேபியோடைய, அதாவது மும்பை கார்பரேஷனுடைய பட்ஜெட்டு, மிகப்பெரிய budget. So financial power. Balasaheb Thackeray காலத்திலேயே மும்பை மட்டும்தான் சிவசேனா இருந்தது. அப்போ பக்கத்தில் தானே அங்கெல்லாம் இருக்கும் பக்கத்தில், அவ்வளோதான். அப்போவே பெட்டி எல்லாம் வரும் அவருடைய மாத்தோஸ்ரீ வீட்டுக்கு, பெட்டி பெட்டியாக பணம் வரும். லேபர் யூனியனு, மற்ற கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு, கான்ட்ராக்டு அப்படின்னு. அதை தவிர கட்ட பஞ்சாயத்து வசூல் அது வேறு. இப்படி இருந்த அந்த மேயர், இவ்வளவு செல்வமுள்ள ஒரு மேயரில் ஸ்டாண்டிங் கமிட்டின்னு இருக்குது, நிறைய சின்ன சின்ன கமிட்டிகள். அந்த committee chairman, total standing committee chairman, standing committee சேர்மனுக்கு ஃபைனான்சியல் பட்ஜெட்டுக்கான பல பவர் அவங்ககிட்ட தான் இருக்குது, பணம் அவன்கிட்ட இருக்குது. அது எங்களுக்கு வேணும் அப்படின்லாம் மிரட்டி பார்த்தான். கடைசியில் இப்போ கவுன்சிலர்லேருந்து மெதுவாக முணுமுணுப்பில் ஆரம்பித்து எதிர்ப்பில் வந்து கட்சியை உடஞ்சிருமோங்கிற நிலையில் எல்லாரையும் அடைச்சி வச்சுருந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லேருந்து விடுவிச்சிட்டா எல்லோரும் வெளியில் போயிட்டாங்க. இப்போ மக்கள் மத்தியில் போகிறாங்க அவங்கெல்லாம். மக்கள் ஓட்டு போட்டது சிவசேனா, அதாவது இந்த சுஷீல் சிந்த், சுஷீல் இல்லை அவர் பேர் என்ன, ஏக்நாத் ஷிந்தே, கங்காதரா, இவர் ஃபட்னவிஸ், இவங்களுடைய கூட்டணி பிஜேபி சிவசேனா கூட்டணிக்கு தான் ஓட்டு போட்டிருக்கு. அப்போ நீ இப்படி செய்கிறது அப்படின்னு மக்களில் அவர் கூட இருக்கிறவங்களோ கேள்வி கேட்க கேட்க இவங்கெல்லாம் ஏக்நாத் ஷிந்தேயோட இருப்பாங்களா, இல்லை தப்பிச்சுட்டு போயிடுமா, மந்தையை விட்டு தப்பி போயிடுமா பிஜேபி பக்கம்? ஏன்னா அடுத்த அஞ்சு வருஷம் கழித்து தேர்தல் இரு வர வரைக்கும் இந்த கட்சியெலாம் இருக்குமானே சந்தேகம் வருது. இந்த கட்சியில் இருந்தால் நமக்கு அரசியல் எதிர்காலம் உண்டா அப்படிங்கிற டவுட்டு வந்திருக்கு இவங்களுக்கு எல்லாருக்கும். இந்த கட்சி அழியறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? சந்திரசேகர் ராவ்னு ஒருத்தர் வந்தார், பெருசாக வளர்ந்து வந்தார், ஒரே தேர்தல் தான் முடிஞ்சு போச்சு. அதனால் இந்த ஆட்சியோடு இருக்கணும், ரூலிங் பார்ட்டியோடு இருக்கணுங்கிற ஆசை எல்லோருக்கும் வரும். ஏதோ கொஞ்சம் கிடைக்கிற வரைக்கும் கிடைக்கட்டும், அரசியல் வாழ்வு நமக்கு இன்னும் கொஞ்சம் நீட்டிக்கப்படலாம். அதனால் பிஜேபி பக்கம் சாய்வதற்கான வாய்ப்பு இந்த கட்சிகளில் வளர்ந்துட்டு வருது. அதை உணர்ந்து அவர் விட்டார் எல்லாரையும், மந்தையாட்டெல்லாம் வெளியில் விட்டார். எல்லாம் ஊரில் இருக்காங்க இப்போ, அவரவர் ஊரில், அவரவர் வார்டில். இது ஒரு பக்கம்.
ஷிந்தேக்கு வெறும் இருபத்தொம்போது சீட் தான் கிடச்சிருக்கு. ஷிந்தே நம்ம உத்தவ் தாக்கரேயோட போட்டி போட்ட அந்த வார்டில் எல்லாம் உத்தவ் தாக்கரே அதிகமாக ஜெயிச்சிருக்கிறார். அதாவது சிவசேனா மற்ற இடங்கள்லாம் சிந்தே கையில் போயிருந்தாலும், சட்ட ரீதியாக சிந்தே கையில் போயிருந்தாலும், மற்ற இடங்களில் சிவசேனா சிந்தே குரூப்பு ஜெயிச்சிருந்தாலும், மும்பை சிவசேனா என் கூட தாண்டா அப்படின்னு நிரூபிக்கிற மாதிரி ரிசல்ட்டு. அவருக்கு வந்து அறுபதுக்கு மேலே சீட்டு. யார்? உத்தவ் தாக்கரேக்கு. அப்புறம் இவங்கெல்லாம் நண்பராக இருந்தவங்க தானே, பிஜேபியும் சிவசேனாவும், அதாவது உத்தவ் தாக்கரே ஒன்று ஒத்துமையாக இருந்த சிவசேனா சேர்ந்து தானே இருந்தாங்க. மேலே தலைமை தானே உத்தவ் தாக்கரே காங்கிரஸ் பக்கம் போயிருக்கிறார். மற்றவங்கெல்லாம் எல்லாரும் பழகியவங்க. அங்கே என்ன நடக்க போகுது, எப்படி பழக்க போகுது தெரியாது. அந்த பயம் சிவ சிந்தேக்கும் இருக்குது, உத்தவ் தாக்கரேக்கும் இருக்குது. இது வரைக்கும் பாருங்கள், உத்தவ் தாக்கரே தன்னுடைய கேண்டிடேட்டுன்னு அறிவிக்கலை. ஏன்னா அறிவித்தா நிச்சயமாக இந்த கட்சிகள்லாம் கிராஸ் ஓட்டிங் பண்ணும். ஏற்கனவே இண்டிபெண்ட்டு அந்த என்சிபி சரத்பவார், அந்த அஜித் பவார், அவங்க அஞ்சாறு சை அதெல்லாம் வந்து இவர் கூட இருக்குது, பிஜேபி கூட. என்சி இவர் ராஜ் தாக்கரேயோட சிவசேனா அவன் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஒதுங்கிட்டான். அவன் எதிர்த்து போக மாட்டான் நிச்சயமாக, ஆதரவாக இருப்பான், இல்லை வாக் அவுட் பண்ணிடுவான், வெளியில் போயிடுவான். இந்த நிலை காங்கிரஸ் நாடு முழுக்க இருக்கிற நிலையில் காங்கிரஸ் கவுன்சிலர்ஸ்லேருந்தும் எட்டு பத்து பேர் பிளந்து வரலாம். முஸ்லீம்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட முஸ்லீம் தவிர மற்றவங்கள்லாம் இது என்னடா நடக்குது காங்கிரஸ்குள்ளேன்னு ஒரு இதில் மத்தியில் ஆட்சியில் வருங்கிற நம்பிக்கை தோன்றினா கட்சி இருக்கும் உயிரோட. மற்றபடி அடுத்த அஞ்சு வருஷம் இவங்கெல்லாம் கட்சியில் இருப்பாங்களா, கட்சி பிளவுபடுமா, பிஜேபி கூட வந்துடுவாங்களா, இல்லை ஆதரவு மட்டும் தெரிவிப்பாங்களா, இதெல்லாம் பெரிய கேள்விக்குறிகள் இருக்குது. அந்த நிலையில் இப்போது இந்த ஆள் நம்முடைய ஏக்நாத் ஷிந்தே கொஞ்சம் அமைதியாக இருக்கிறார். ஆனால் பிஜேபிக்கு எதிர்த்து போனால் அவனுடைய மந்திரி பதவி போகும், மத்திய அரசாங்கத்தில் இவனுடைய மகன் மந்திரியாக இருக்கிறான் அது போகும். அதெல்லாம் என்ன கேள்வி, நிறைய கேள்விகள் இருக்குது. எதிர்த்து போனால் கட்சி உடையும், இவங்க பிஜேபிக்கு கிராஸ் ஓட்டிங் பண்ண வாய்ப்பு இருக்குது. இவர் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தவர், இவரை வந்து பிஜேபி செய்ய வச்சுதா அல்லது தானாக செஞ்சாரா தெரியாது. சிவசேனாவில் பிளவு ஏற்படுத்தி நாற்பத்தஞ்சு எம்எல்ஏ அழைச்சின்னு வந்தாங்க. அதே வேளை கவுன்சிலரில் நடக்கலாம் இல்லையா?
பிஜேபி செய்திருந்தால் அது கவுன்சிலர்லேயும் செய்வாங்க, காஸ்ட கார்பரேட்டர்லேயும். அதனால் இவர் பல வகையில் சிக்கியிருக்கார். பெரிய பெரிய மிரட்டல்லாம் இப்போ மெதுவாக பணிந்திருக்கு. அதை தவிர தேவேந்திர ஃபட்னவிஸ் இதை பற்றி கவலையப்படாமல் அங்கே தாவோஸ் போயிட்டார் நாலு நாள். அது அவருடைய தன்னம்பிக்கை காட்டுது. எங்கேயாவது என்ன நடக்கும், இங்கே இவங்கெல்லாம் கை கோத்துருவாங்க, மேயர் பதவி யாருக்கோ போயிடும் அப்படின்னு எந்த கவலையும் தெரிவிக்கல. பிஜேபி மேயர் தான் இந்த தடவை தெளிவாக அறிவிச்சுட்டு போயிட்டார். இது இவங்க வயத்தில் புளியை கரைக்குது. திரும்பி வந்தாச்சு. மத்திய அரசாங்கத்தில் இவங்களை கூப்பிட்டு மிரட்டியிருக்காங்களா, பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்களா தெரியல. பிஜேபி மேயர் தான் அப்படின்னு தெளிவாக இருக்குது. இதில் பெரிய ஒரு விஷயம், தேவேந்திர ஃபட்னவிஸ் அப்படி மலர்ந்து வளர்ந்து வரும் காட்சி. க தேர்தலில் மத்திய அரசாங்கம், மத்திய லீடர்ஷிப் தலைமை, பிஜேபியோட மத்திய தலைமை அவங்க குஜராத்துக்கு வர பயந்தாங்க. மோடிக்கு இருக்கிற கெட்ட பேரில் குஜராத்துக்கு ஆதரவாக, பிஜேபிக்கு ஆதரவாக வந்து பிரச்சாரம் பண்ண தயங்கினாங்க. வாஜ்பேயே கூட கொஞ்சம் இதுவாக பேசினார் சந்தேகத்தோட. அப்படி இருக்கும்போது நரேந்திர மோதி தனியாக குஜராத் அரசியல் நடத்தி ஜெயிச்சு காட்டி, மூணு தடவை ஜெயிச்சு காட்டி சட்டசபையில் அடுத்து பிரதமராக வந்திருக்காரு. தனியாக தான் தன்னுடைய கட்சியை நடத்தினார். கிட்டத்தட்ட அதே தன்னம்பிக்கை, அதே ஒரு சுயசார்பு, அதே ஒரு உறுதி, அதே தைரியம், தனியாக நான் ஜெயித்து காட்டுவேன்னு தனியாக தன்னுடைய தேரை இழுத்துன்னு போய் பிஜேபிக்கு இப்படிப்பட்ட ஒரு வெற்றியை வாங்கி கொடுத்துருக்கிறார் தேவேந்திர ஃபட்னவிஸ். இருபத்தி ஒம்பது மாநகராட்சிகள், அதில் இருபத்தஞ்சு நகராட்சிகள் மாநகராட்சிகள் மெஜாரிட்டி வந்திருக்கு பிஜேபி சிவசேனா கூட்டணிக்கு. சில இடத்துல மும்பை பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துல சிவசேனா ஐம்பத்தி மூணு வார்டு, பிஜேபி ஐம்பது வார்டு, அறுபத்தி ரெண்டு ஏதோ வேணும், நூற்றி இருபது மொத்த ச இடம். அதில் அவங்க அவரோட க சேர்ந்துருக்காங்க. யார்? என்சிபியோட அல்ல இந்த மாதிரி ஏதோ எதிர்கட்சியோடு சேர்ந்து மேயர் பிடிக்க முயற்சி பண்ணுறாங்க. அந்த ஒரு இடம் விட்டால் மற்ற இடம்லாம் பிஜேபி தான் அதிகமாக சீட்டு ஜெயிச்சிருக்கு. சிவசேனா வேறு வழி இல்லை, அங்கே ஒத்துக்கிட்டேன். நடக்கும், சில மேயர் அவங்களுக்கு விட்டு கொடுத்து சில மேயர் இவங்க எடுத்து அதெல்லாம் நடக்கும். ஆனால் மும்பை ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ ஆயிடுச்சு ஏக்நாத் ஷிண்டேக்கு. மும்பை பெரிய பணம், கட்சி நடத்தணுன்னா அந்த பணம் வேணும். சட்டப்பூர்வமான பணம் இவங்களுக்கெல்லாம் கிடைக்கிற சம்பளம், சட்டவிரோதமான பணம் இந்த இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நட கிடைக்கிற. இப்போ பத்து ரூபா நம்ம தமிழ்நாட்டில் சாராய பாட்டிலில் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு வரா மாதிரி அந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலை. ஆனால் இவர் சிரித்து தன்னம்பிக்கையோடு இருக்கார். இன்னும் தேர்தல் அறிவிக்கலை. ஆனால் கிட்டத்தட்ட பிஜேபி மேயர் தான் முடிவாயிடுது. ஏன்னா இவங்க ரெண்டு மூணு இவங்கெல்லாம் சேர்த்தா நூறு வந்தாச்சு. இப்போ உத்தவ் தாக்கரே ஆதரிக்காமல் வெளிநடப்பு பண்ணினா நூறு வேண்டாம், மெஜாரிட்டிக்கு எழுபது எண்பது இருந்தால் போதும், ஜெயிச்சிரும். உத்தவ் தாக்கரே எதிர்த்து நின்னா கட்சி பிளக்கும், கிராஸ் ஓட்டிங் நடக்கும். அதனால் ஏக்நாத் ஷிண்டேயை நம்பி சென்னை மும்பையுடைய அந்த மேயர் தேர்தல் எப்படி கேரளாவில் ஒரே ஒரு சீட்டு குறைவாக இருந்தது பிஜேபிக்கு மெஜாரிட்டியில், அந்த பக்கம் கம்யூனிஸ்ட்டு காங்கிரஸ் ரெண்டும் சேர்ந்தால் பிஜேபியை விட ஒரு சீட்டு எக்ஸ்ட்ரா அவங்கள்ட்ட இருக்குது, ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க சேரலை. இவன் யாரோ ஒருத்தன் விவேக் அவுட்டானா கட்சி பிஜேபியோட மேயர் வந்துட்டார். அதே மும்பையில் இருக்குது. மற்றதெல்லாம் என்ன செய்யலான்னு யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இவங்க அவங்க பாட்டுக்கு நல்ல தைரியமாக தன்னம்பிக்கையோடு இருக்கார். அது தேவேந்திர ஃபட்னவிஸுடைய திறமை, ஆளுமை, தலைமை, தன்னம்பிக்கை. ஸோ எதிர்காலத்து நரேந்திர மோடியோட இடத்தை பிடிக்க பிடிக்கக்கூடியவங்களில் ஒரு ஆள் அதிகமாயிடுச்சு. ஏற்கனவே யோகி, அமித்ஷா அப்படின்னு இருக்கும்போது தேவேந்திர ஃபட்னவிஸ் கட்சி தலைமையுடைய தேவை ஏற்படாமல் தானே தனியாக நின்று தன்னுடைய மாநிலத்தில் ஜெயித்து காட்டியிருக்கு. மற்ற பல தலைவர்களுக்கு ஆசை இருக்கலாம் பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படிலாம், தன்னுடைய தொகுதியை கூட ஜெயிக்க முடியாது. அவங்க வந்து கனவு காணலாம், அவ்வளோதான். அவங்களுடைய ஜால்ராக்கள் எல்லாம் கனவு காணலாம். தன்னுடைய தொகுதியில் தைரியமாக ஜெயித்து காட்டணும். அதன் பிறகு தான் அரசியலில் அரசியலில் கொள்கை கூட அதிகம் வெற்றி. கட்சி எவ்வளோ பெரிய கொள்கை, கம்யூனிஸ்ட் ஏதோ கொள்கையை வச்சுருக்கிறான், பாவம் வெற்றி இல்லாமல் இன்றைக்கி தாராபுரத்தில் பஸ் ஸ்டாண்டில் ரெண்டு பேர் ஒரு ரெண்டு கொடியை நின்றுட்டு பரிதாபமாக இருந்தது. என்ன அந்த கட்சி கொள்கையை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவான்? அதனால் வெற்றி வேணும் அரசியலில். அது எடுத்து காட்டியிருக்காரு தேவேந்திர ஃபட்னவிஸ். எஸ், ஹொரைசானில் அந்த தொடுவானத்தில் ஒரு புதிய நட்சத்திரம், ஜொலிக்கும் நட்சத்திரம் மெதுவாக எழுகிறது தேவேந்திர ஃபட்னவிஸ். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. எல்லோருக்கும் நமஸ்காரம்.